நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். நம்ம சேனலுடைய வியூவர் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது Promissory note என்று சொல்லக்கூடிய கடன் பத்திரத்தில் அதிகபட்சமாக எவ்வளவு தொகை போடலாம் என்று கேட்டிருந்தார். அதற்குண்டான பதில் என்பது அதிகபட்ச தொகை என்பது கிடையாது. இவ்வளவு தான் மேக்சிமம் லிமிட்டு ஒரு கடன் பத்திரத்தில் Promissory நோட்டில் போட வேண்டும் என்று சட்டத்தில் அதிகபட்ச தொகை என்பது எதுவும் கிடையாது. ஆனால் ரொம்ப அளவுக்கு அதிகமாக நம்ப முடியாத அளவுக்கு ஒரு தொகையை நீங்கள் போட்டிங்கன்னா நாளைக்கு அதை நீதிமன்றத்தில் நீங்கள் நிரூபிக்கணும். நிரூபிக்கிறதுல சில சிக்கல் வரலாம், அது நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. மற்றபடி சட்டத்தில் Promissory note என்று சொல்லக்கூடிய அந்த ப்ரோ நோட்டில் அதிகபட்சம் இவ்வளவு தான் போட வேண்டும் என்று எதுவும் கிடையாது. நம்ம சேனலில் முதல் முதல்ல நம்ம போட்ட வீடியோவே இந்த ப்ரோ நோட் பற்றிய வீடியோ தான். அதை பார்த்துவிட்டு பல வியூவர்ஸு பல கேள்விகளை கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. சில பேர் நேராகவும் என்னை சிலர் சந்திக்கிறவங்களும் Promissory note பற்றி பல கேள்விகள் கேட்குறாங்க. அதில் முக்கியமான சில சந்தேகங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதனால் ப்ரோ நோட் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல Promissory note என்று சொல்லக்கூடிய அந்த கடன் பத்திரத்தை பற்றி அதிகமாக கேட்கப்படும் ஒரு கேள்வி என்னென்னா, அது எவ்வளோ காலம் செல்லுபடி ஆகும் ஒரு ப்ரோ நோட்டுன்னு கேட்குறாங்க. அந்த Promissory நோட்டில் என்ன தேதி போட்டிருக்கோ அந்த தேதியிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்கு அந்த Promissory note என்பது செல்லுபடியாகும். ஒருவேளை நீங்கள் வழக்கு போடணும்னா அந்த மூன்று ஆண்டுகளுக்குள் வழக்கு தாக்கல் செய்து விட வேண்டும். ஒருவேளை இடையிலேயே ஏதாவது ஒரு பணம் அந்த கடன் வாங்கியவர் கொடுத்திருந்து அது வரவு வைக்கப்பட்டிருந்தால், அப்படி வரவு வைத்ததில் அந்த கடன் வாங்கியவரும் கையொப்பம் இட்டிருந்தால் அந்த வரவு வைத்த தேதியிலிருந்து மீண்டும் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு அது செல்லுபடியாகும். இதுதான் வழக்கு தாக்கல் செய்வதற்குண்டான காலக்கெடு, லிமிட்டேஷன். அதற்கடுத்து அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி, இந்த Promissory நோட்டை ஸ்டாம்ப் பேப்பரில் தான் எழுதணுமா, அல்லது க்ரீன் ஷீட்டில் ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி எழுதலாமா, அல்லது கடையில் ரெடிமேடாக விற்குது ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி அதை வாங்கி அதை ஃபில்அப் பண்ணிக்கலாமா என்பது போன்ற கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு பதில் நீங்கள் எப்படி வேணாலும் வேணாலும் செய்து கொள்ளலாம். ஸ்டாம்ப் பேப்பரில் தான் எழுத வேண்டும் என்று எந்த விதமான அவசியமும் கிடையாது. க்ரீன் ஷீட்டில் ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி அந்த கடன் வாங்குபவருடைய கையொப்பத்தை அந்த ரெவன்யூ ஸ்டாம்பில் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் கடையில் ரெடிமேடாக விற்கக்கூடிய அந்த பாண்டு Promissory நோட்டை அதுலேயும் ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி கடன் வாங்குபவர் கையொப்பமிட்டு கொடுக்கலாம். அல்லது ஸ்டாம்ப் பேப்பரில் யும் கடன் வாங்குபவர் கையொப்பமிட்டு கொடுக்கலாம். ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதும்போது அதில் ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இப்போ எழுதுவது என்று சொன்னால் இங்கே எழுதுவது, தட்டச்சு செய்வது, கம்ப்யூட்டர் செய்வது எல்லாமே அதில் அடங்கும். அதற்கடுத்து முக்கியமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இன்ட்ரெஸ்ட், வட்டி எவ்வளோ போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வட்டி என்று சொல்லும்போது நடைமுறையில் பேசும்போது மூணு வட்டி, நாலு வட்டி, அப்படி அஞ்சு வட்டி அப்படிலாம் சொல்கிறாங்க. அது என்னென்னா மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு நூறு ரூபாய்க்கு மூன்று ரூபாய் வட்டினா அது மூன்று வட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சட்டப்படி பார்க்கும்போது நம்ம ப்ராமிசரி நோட்டில் போடும்போது ஆண்டு கணக்குக்கு தான் போடணும். பெர் ஆனம் என்று சொல்லுவாங்க. ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு வட்டி என்று தான் சொல்லணும். அதனால் நடைமுறையில் இருக்கிற இந்த மூன்று வட்டியை நீங்கள் போட்டிங்கன்னா ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு சதவீதம் வரும். அதெல்லாம் மிக அதிகமான வட்டி, எக்ஸார்பிட்டன்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி அது நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அதனால் ஒரு ப்ராமிசரி நோட்டில் நம்ம இன்ட்ரெஸ்ட் போடணும்னா ஆண்டு வட்டி பன்னெண்டு சதவீதம் போடலாம், பதினெட்டு சதவீதம் போடலாம், அல்ல அதிகபட்சமாக இருபத்தி நாலு சதவீதம் போடலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதுக்கு மேலே போட்டால் எக்ஸார்பிட்டன்ட் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்லி நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது வட்டியை பொறுத்தவரை. அதற்கடுத்து அதிகமாக கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி, அந்த ப்ராமிசரி நோட்டில் இவ்வளவு காலத்துக்குள் பணத்தை திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று காலக்கெடுவை குறிப்பிட்டு சொல்லலாமா, அந்த வாக்கியங்கள் அப்படி அமைக்கலாமான்னு கேட்குறாங்க. இதை பற்றி தெரிந்து கொள்ளணும்னா ப்ராமிசரி நோட்டில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஆன் டிமாண்ட் Promissory note, மற்றொன்று அதர்வைஸ் ஆன் டிமாண்ட். இந்த ஆன் டிமாண்ட் Promissory note என்பது தான் நடைமுறையில் அதிகமாக எழுதப்படக்கூடிய Promissory note, bro note. அதுதான் வந்து நல்லது. ஆன் டிமாண்டுன்னா என்ன அர்த்தம்னா, அதில் இருக்கக்கூடிய வாக்கியங்கள் எப்படி அமைக்கப்படணும்னா, கடன் வாங்குபவர் வந்து கடன் கொடுப்பவரிடம் சொல்வது போல இருக்கணும். நீங்கள் கேட்கும்போது நான் கொடுத்து விடுகிறேன், ஆன் டிமாண்ட், நீங்கள் கேட்கும்போது கொடுத்து விடுகிறேன் என்று அந்த வாக்கியங்கள் இருக்கணும். அதர்வைஸ் ஆன் டிமாண்ட் Promissory நோட்னா ஒரு காலக்கெடு குறிப்பிட்டுருவாங்க. ஒரு மாதத்தில் கொடுக்குறேன், ரெண்டு மாதத்தில் கொடுக்குறேன், ஆறு மாதத்தில் கொடுக்குறேன், ஒரு வருஷத்தில் கொடுக்குறேன்ட்டு. இதில் ஏன் வந்து நம்ம ஆன் டிமாண்ட் என்று சொல்லக்கூடிய நீங்கள் கேட்கும்போது கொடுத்து விடுகிறேன் என்ற ஒரு Promissory note தான் சிறந்ததுன்னு சொல்கிறோம்னா, வழக்கமாக இந்த ரெவன்யூ ஸ்டாம்ப் போட்டி கடன் வாங்குபவர் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு இல்லையா, அந்த Promissory note என்பது ஆன் டிமாண்டுக்கு தான் பொருந்தும். ஒரு காலக்கெடு குறிப்பிட்டு விட்டால், இவ்வளவு காலத்துக்குள் குறிப்பிட்டு கொடுத்து விடுகிறேன் என்பதை குறிப்பிட்டுட்டா அதுக்கு ரெவன்யூ ஸ்டாம்ப் மட்டும் பத்தாது. அதுக்கு வந்து அந்த அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி, அந்த எவ்வளோ காலம்ன்ற அந்த காலக்கெடுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்லாப்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த போல் ஸ்டாம்ப் பேப்பரில் அதை டைப்போ இல்லை எழுதவோ செய்யணும். இது எல்லாருக்கும் அந்த கணக்கு சரியாக போட முடியாது. அதனால் சில சிக்கல்கள் வரலாம். அதனால் இந்த ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி வாங்கக்கூடிய ப்ரோனோட்டு என்பது ஆன் டிமாண்ட் ப்ரோனோட்டாக இருப்பது தான் அட்வைசபிள். அப்போ அதில் எந்தவித சிக்கலும் வராது. தாங்கள் கேட்கும்போது கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னால் எந்தவித சிக்கலும் வராது. இது முக்கியமாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதுக்கடுத்து நீதிமன்ற கட்டணம் பற்றி கேட்குறாங்க. ஒரு ப்ரோனோட்டை வச்சு நான் வழக்கு பண்ணணுன்னா எவ்வளோ சார் நீதிமன்ற கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழகத்தில் நீதிமன்ற கட்டணம் என்பது மூன்று சதவிகிதம். அதாவது நீங்கள் எவ்வளவு தொகை பிரதிவாதியிடமிருந்து கேட்டு வழக்கு போடுகிறீர்களோ அந்த மணி சூட் என்று சொல்வார்கள். பிரதிவாதி உங்களுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் வழக்கு போடுகிறீர்களோ அசல் வட்டி எல்லாம் சேர்த்து அந்த தொகைக்கு மூன்று சதவிகிதம் நீங்கள் நீதிமன்ற கட்டணம் செலுத்த வேண்டும் தமிழகத்தில். புதுச்சேரியை பொறுத்தவரை நீதிமன்ற கட்டணம் ஏழரை சதவீதம், seven point five percent. So நான் ஏற்கனவே சொன்ன போல் என்னுடைய முதல் வீடியோவே ப்ரோனோட் வீடியோ தான். அதில் நல்லா தெளிவாகவே எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பேன். அதில் சிலர் கேட்ட கேள்விகளை விளக்குவதற்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.